Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். இந்தியா லீக் மேட்சஸ்லாம் முடிஞ்சு நாலு மேட்ச் ஜெயிச்சிட்டோம். ஜாலி தான். இந்தியா 193 for 6. அவங்களால 176 தான் எடுக்க முடிஞ்சது. 17 ரனில் ஜெயிச்சிட்டோம். ஆனால் பயத்தை காமிட்டிட்டாங்க குமார். Yes, but Netherland throughout the match அவங்க மேட்ச்லேயே இருந்தாங்க. ஒன் சைடட் மேட்ச் மாதிரியே தெரியல. ஏதாவது ஒரு பிக் ஓவர் வந்து தான் மேட்ச் கூட மாறி இருக்கும். இது வரைக்கும் நம்ம மினோஸ் கூட விளையாடிட்டு வந்ததுனால அவ்வளோ டெஸ்ட் ஆகலை இன்னும். இந்தியன் பேட்டிங் லைன் ஆகட்டும், bowling line ஆகட்டும். ஏன்னா யூஎஸ்ஏ, நெதர்லாண்ட், நமீபியாலாம். பாகிஸ்தான் மட்டும்தான் அது தெரியும், கடந்த எத்தனையோ வருஷமாக ஜெயிச்சிட்டு இருக்கோம். ஸ்பெஷலி அபிஷேக் சர்மா மூணாவது duck in row. I don't know, Abhishek Sharma வந்து ஃபியர் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் சொல்லலாம். அதாவது நம்ம அடிக்கணும் அடிக்கணும் எல்லாம் எதிர்பார்க்குறாங்கன்னு அவுட் ஆயிடுறாரு ஃபர்ஸ்ட் பால்ல. அதனால தான் நான் சொன்னேன், இந்த குரூப் மேட்ச்லாம் விளையாட வைக்க வேணாம், டேரெக்டாக சூப்பர் எயிட்டு கூட்டுவாங்க, மேபி இந்த பெட்டர் பால். அதுவும் இல்லாமல் இவங்கெல்லாம் சின்ன பாலில் தானே அடிக்கும் போது டபுள் மைண்டடில் அவுட் ஆயிடுறீங்க நீங்கள். ஸ்பின்னர் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணாருங்க அவங்க நெதர்லாண்ட் போலரை. ஆமாம், டட் அவர் ஒரு ஆஃப் ஸ்பின்னர், அவர் தான் அவுட் பண்ணார் ஜீரோவில். பாகிஸ்தானுக்கு எதிரையும் சல்மான் ஆகா, அவர் ஒரு ஆஃப் ஸ்பின்னர், அவர் தான் அவர் அவுட் பண்ணார் லெஃப்ட் ஹேண்டரை. So it is a worrying sign. அவர் பார்க்கணும் அது என்ன பண்ணணும். அதே மாதிரி இஷான் கிஷன் 7 பாலில் 18, 251 ஸ்ட்ரைக் ரேட்டு. ஸ்வீப் ஷாட் பண்ண போனார், க்ளவுஸில் பட்டு அதுவே பால் வந்து போல்ட் ஆயிடுச்சு. ஃபோட்டோ போட்டிருக்கோம் பாருங்க. அப்வியஸ்லி திலக் வர்மாவும் சூரியகுமாரும் ஸ்டடி பண்ணாங்க. திலக் வர்மா 31, 114 ஸ்ட்ரைக் ரேட்டு. சூரியகுமார் யாதவ் 3 34, 121 strike rate. Poor strike rate தான். ஈவன் தோ அண்டர் ப்ரெஷராக இருந்தாலும் எதிர் இருக்கிற டீமு சின்ன டீம் தானே. பட் ரெண்டு பேருமே சேர்ந்து 20 பால் விளையாடினாங்க each, but couldn't carry on. 20 பால் ஆனால் நீங்கள் செட் ஆயிருக்கணும். 110 for 4 ஆயிடுச்சு 13 ஓவரில். அதுக்கப்புறம் ஹார்திக் பாண்டியாவும் சிவம் துபே, ஸ்பெஷலி சிவம் துபே இந்த மாதிரி 66 ரன்ஸ், 6 சிக்ஸு. சிவம் டூபேலாம் ஸ்டார்டிங்கில் நீங்கள் அவுட் பண்ணலன்னு வச்சுங்க, அவர் will not spare you. யாராக இருந்தாலும் அடிப்பார் அவர், ஸ்பின்னரை பாஸ் பண்ணுறார். அது இல்லாமல் அவருக்கு ஓவர் பிச்சாக கொடுக்குறாங்க, தூக்கி தூக்கி லாங் ஆன் லாங் ஆஃப் பெரிய பெரிய சிக்ஸாக அடிக்கிறார். டூபேயோட 212 ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்ச அந்த score was very very crucial. இல்லைன்னா 193 வரைக்கும் போயிருக்காது. நீங்கள் நினச்சி பாருங்க, 150 155னா இந்த டி லீட் 33 அடிச்சார், லயன் ஒருத்தர் 26, அண்ட் க்ரோ அவர் ஒரு 25, அப்புறம் லிவிட் 24, இன்னும் ஆக்கர்மேன் இவங்களாம் அடிச்சுட்டு போயிருப்பாங்க அவங்க. நான் ஒன்று நோட் பண்ணேன், இந்த நாலு மேட்ச் என்ன விளாண்டாங்களே, எல்லா டீமும் ஓப்பனரு நம்பர் 4 வரைக்கும் தான் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. அப்படி கிடையாது, எல்லாருக்கும் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வாங்க. மிடில் ஆர்டர் கணக்கில் எடுத்துக்கல போயிருக்கு. டூபே ஹார்திக் பாண்டியா தான் நடுவில் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க ஸ்கோரு. எப்போ அவர் இப்போ டாப் ஆர்டர் ஃபெயில் ஆச்சு. இப்போ சூப்பர் எயிட்னும் போது எல்லாமே ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வருவாங்க. அது 120% நீங்கள் இனிமேல் போடணும் சூப்பர் எயிட்டில், அப்போ தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா எல்லாமே பெரிய பெரிய டீமு, எல்லாமே குவாலிஃபை வர. அண்ட் ஃபிஃப்த் விக்கெட் தான் crucial partnership, 76 run Hardik Pandya and Shivam Dube. Shivam Dube out ஆனது கூட ஃபைன் லெக்கில் ஹுக் பண்ணாரா, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஃபீல்டர் பாருங்க, ரெண்டு வாட்டி வெளில போய் உள்ளே தள்ளிட்டு திருப்பி வெளில போய் கயிறில் போட்டிருப்போன்னு உள்ளே வந்து அந்த கேட்ச் பிடிச்சாரு. ஹார்திக் பாண்டியா 21 பால்ல 30, 142 ஸ்ட்ரைக் ரேட்டு. ஓகே, எக்ஸ்ட்ரா கவரில் லாஸ்ட் பால் ஆஃப் the இன்னிங்ஸில் தான் அவுட் ஆனார். ரைட், அண்ட் சேஸ்க்கு வருவோம். சேஸ் வரும்போது 50 பார்ட்னர்ஷிப்பே இல்லை. தேர்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் 49உம், செவன்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஒரு 47, இந்த மாதிரிலாம் ஒரு 100 150 பார்ட்னர்ஷிப் வேணும். But they are minnows. Varun, நான் எப்பவுமே சொல்கிறதான், வருண் உலகத்திலே பெஸ்ட் போலர் வெட்டு பாலில் போடுறது. டியூ கியூவில் வந்து அவருக்கு ஜாலி. ஈடன் கார்டன்ஸில் போட்டு போட்டு கேகேஆரில் பழக்கம். சுனில் நாராயண் கூட சேர்ந்து 3 விக்கெட் எடுத்தார் அவர்.
for 14 runs, only 14 runs. Shubham Dube 7th ஆப்ஷனாக bowling use பண்ணாங்க. அவர் ஒரு 2 for 35. Bumrah ஒரு சைன் தான், ஒரு விக்கெட்டு பாதி விக்கெட்டு இதெல்லாம் வச்சா சூப்பர் 8ல் வேலைக்காகாது குமார். அவர் ஏன்னு தெரில, 1 for 17 தான் அவரோட பெர்ஃபார்மன்ஸ். இந்த மினோஸ்க்கு எதிராக ஒரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சது. ஹார்திக் பாண்டியா அவரை போட்டு டமால் டிமில் அடிச்சிட்டாங்க. எக்கனாமி ரேட் வந்து 13.33, அவர் ஹையஸ்ட் எக்கனாமிக் இந்த மேட்ச்சில், 1 for 40. Right, man of the match அப்போ சிவம் துபே நிறைய விஷயம் பேசினார். அது என்ன ஏதுன்னு நான் அப்புறமா தனியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரேன். தோனியெல்லாம் புகழ்ந்தார், தோனி பற்றி நிறைய சொன்னார் அவரோட பெர்ஃபார்மன்ஸுக்கு. ஸோ அதனால் அது தனி வீடியோ ஒன்று வருது. ஹார்திக் பாண்டியா அவங்க லாஸ்ட் 2 ஓவரில் 46 வேணும் நெதர்லாண்டுக்கு. ஹார்திக் பாண்டியா 19 ஓவர் வந்தார் ஆய் அப்படின்ட்டு அவர் போட்டு டமால் டிமில் அடிச்சிட்டாங்க. 6 4 4 2 1 ஏ அப்படி இப்படின்னு அடிச்சு 18 ரன் அடிச்சிட்டாங்க. அண்ட் கடைசி ஒரு டூபே தான் போட்டார், 10 ரன் தான் கொடுக்க முடியுது. ஏன்னா it was asking was too much, 28 run ஒன்று லாஸ்ட் ஓவரில். இவ்வளோ 2 கேட்ச் வேறு விட்டாங்க. சூரியகுமார் யாதவ் ஒரு கேட்ச் விட்டார், திலக் வர்மா ஒரு கேட்சை விட்டார். 2 பேரும் வேறு மோதிக்கிட்டாங்க. எவ்வளவோ நடந்து லாஸ்ட்டில் வந்து எல்லாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் மேட்ச் ஜெயிச்சிட்டிங்கன்னு தெரியும், ஒருத்தர் ஒரு போய் மோதிட்டு கீழே விழுந்து கிடக்குறீங்க. என்ன ஃபீல்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? கால் பண்ண முடியாது, it is mine don't come அப்படி தான் கத்துவாங்க பொதுவாக ஏரில் பால் வரும்போது. ஒன்று பார்த்தா கையில் பிடிக்க வந்தார், அவங்க டம்ப்புன்னு வந்து விழுந்தார் திலக் வர்மா நினைக்கிறேன் அவர் மேலே. எனிவே, காமெண்டேட்டரை பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இர்ஃபான் பட்டான் ஏன் இந்த மாதிரி கான்ட்ரடிக்டரியாக பேசுகிறாங்க, டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்குது காமெண்ட்ரி சொல்கிறேன். பொதுவாக கவாஸ்கர் தான் இந்த மாதிரிலாம் பேசுவார். நேற்று இர்ஃபான் பட்டான் என்ன சொன்னாங்கன்னா, மேட்ச் முடிச்சான்னு கேட்டாங்க, வருண் சக்கரவர்த்தி போலிங் பற்றி என்ன நினைக்கிறேன்னு. இது குட்டி டீம் தானே, this what he said, minnows team இது, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை விக்கெட் எடுக்கிறதுக்கு. அண்ட் வருணெல்லாம் அவங்களெல்லாம் ரீட் பண்ண முடியாது, வெரி குட் போலர் தான், அது வந்து குட்டி டீமு, இதை நம்ம பெருசாக செலிப்ரேட் பண்ண முடியாதுன்ற மாதிரி நக்கலாக சொன்னார். அடுத்த கேள்வி கேட்குறாங்க அவங்க பும்ரா பற்றி. இதே மினோஸ்க்கு எதிராக தான் பும்ராவும் 1 for 70 விக்கெட்டே எடுக்க முடியல அவரால். ஆனால் இர்ஃபான் பட் என்ன சொல்கிறாரு, வா what a bowling, நான் இந்த மாதிரி பும்ராவோட போலிங் பார்த்ததே இல்லை என் லைஃப்பில், never seen in my life, அந்த அளவுக்கு இன்னைக்கு போலிங் போட்டார். இன்ஸ்விங் ஆகட்டும் அவுட் ஸ்விங் ஆகட்டும் பிரமாதமாக போகுது, குட் லென்த்தில் ரைஸ் பண்ணார் அப்படி இப்படின்னு புகழ ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் மேன், 2 நிமிஷம் முன்னாடி தான் சொன்னேன் மினோஸ் டீம் இதெல்லாம் கணக்கில் சேர்த்துக்க முடியாதுன்னு. இப்போ யூரோ வண்டி தூக்கி சொம்பு தூக்குற மாதிரி தூக்கி வச்சுட்டு இப்படி பேசினா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ஸ்விங் அவர் பார்த்ததே இல்லை லைஃப்பில். அப்படியே ஒரே ஒரு விக்கெட் எடுத்தார், 4 விக்கெட் எடுக்க வேண்டியதானே. You have to be neutral, not like this. Sai Sudharsan அடித்தா speed of the ball 6 போயிடுச்சு. வேற யாராவது கில்லோ யாராவது அடித்தா what a shot, timing shot, right, perfect hook, back ஃபுட்டில் போனார், லாஃப் பண்ணார். இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததில்ல. இதெல்லாம் பொதுவாக கவாஸ்கர் தான் சொல்லுவார். எனிவே, சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். ரைட், நம்ம பசங்கன்னா என்ன தக்காளி தொக்கா, அவங்க நல்ல பிளேயர் தான் வருண் சக்கரவர்த்திலாம். மெயினே அவர் தான் விக்கெட் டேக்கர் இப்போ ஆக்சுவலி. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து சொல்லுங்கள். பொறுப்பாக அதை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.